தமிழக அரசியல் களத்தில் குதித்த பிறகு முதல் முறையாக மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் கடந்த தொள்ளாயிரம் நாட்களுக்கு மேலாக போராடி வருகின்றனர் போராட்டத்தில் ஈடுபடும் கிராம மக்களையும் போராட்ட குழுவினரையும் சந்தித்து ஆதரவு தெரிவிக்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சார்பில் போலீஸ் துறையிடமும் மாவட்ட நிர்வாகத்திடமும் அனுமதி கேட்டு விண்ணப்பித்திருந்தார் இந்த நிலையில வெளியூர் வெளி மாவட்டங்களில் இருந்து வரும் நபர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்று கூறப்பட்டது இதன்படி பரந்தூர் நோக்கி வரும் தாவக்க தொண்டர்கள் வெளிநபர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி வந்தனர் மேலும் விஜய் பங்கேற்கும் நிகழ்ச்சியில அடையாள ஆவணங்கள் வைத்திருப்போருக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டு வந்தது பதிமூன்று கிராம மக்கள் தான் என்பதை உறுதிப்படுத்த அவர்களின் ஆதார் உள்ளிட்ட அடையாள ஆவணங்களை காவல்துறை கேட்பதாக கூறப்படுகிறது அடையாள ஆவணங்களை சரிபார்த்த பின் மண்டபத்திற்குள் காவல்துறை அனுமதி அளிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது இதற்காக பரந்தூர் ஏகனாபுரம் நெல்வாய் உள்ளிட்ட பதிமூன்று கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது சென்னை நீலாங்கரையில் உள்ள தனது இல்லத்தில் இருந்து பரந்தூர் சென்ற தேவக்க தலைவர் விஜய் பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டக்காரர்களுடன் கலந்துரையாடினார் இந்த போராட்டம் குறித்து தேவக்க தலைவர் விஜய் விவசாயிகளின் மனதில் கூறியிருப்பது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்து பத்து நாளுக்கு மேல் போராடி வருகின்றீர்கள் உங்களுக்காக நான் துணை நிற்பேன் ராகுல் என்ற சிறுவன் பேசிய வீடியோ என் மனதை உருக்கியது உடனே உங்கள் எல்லாரையும் பார்க்க வேண்டும் என தோன்றியது வீட்டுக்கு பெரியவங்க தான் முக்கியமானவங்க அதுபோல நாட்டுக்கு முக்கியமானவங்க உங்களை போன்ற விவசாயிகள் விவசாயிகளின் காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு விட்டுதான் என் பயணத்தை தொடங்க முடிவு செய்தேன் அதற்கு இதுதான் சரியான இடம் என எனக்கு தோன்றியது எனது கள அரசியல் பயணம் உங்கள் ஆசையுடன் இங்கிருந்து தொடங்குகிறது மாநில மாநாட்டில் கட்சி கொள்கையை நான் எடுத்துச் சொன்னேன் அதில் ஒன்று இயற்கை வள பாதுகாப்பு விவசாய நிலங்கள் பாதுகாப்பு என்ற தீர்மானத்தையும் நான் சொன்னேன் இதை நான் இங்கு சொல்வதற்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக அல்ல பரந்தூர் விமான நிலைய திட்டத்தை கைவிட மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுப்பேன் என கூறியிருந்தேன் இவற்றை தடுக்க சட்ட ரீதியில் நடத்தவும் தயங்க மாட்டேன் என கூறியிருந்தேன் நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் அல்ல ஏர்போர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லல இந்த இடத்துக்கு ஏர்போர்ட் வரக்கூடாது என்றுதான் சொல்கிறேன் இதை நான் சொல்லவில்லை என்றால் நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் என கதையை கட்டிவிடுவார்கள் ஆனால் விவசாய நிலங்களை அழித்துவிட்டு பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதை ஏற்க முடியாது எல்லா உயிர்களையும் புவி வெப்பமயமாதல் என்பது பயமுறுத்தி கொண்டிருக்கிறது ஒரு அறிவியல் ஆய்வு கூறுவது என்னவென்றால் சதுப்பு நிலங்களை அழித்ததுதான் சென்னையில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு காரணமாம் தொண்ணூறு சதவீதம் நீர்நிலையையும் விவசாயத்தையும் அழித்துவிட்டு வளர்ச்சி திட்டத்தை கொண்டுவரும் எந்த அரசாக இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசாகத்தான் இருக்க முடியும் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து தமிழக அரசு தீர்மானம் எடுத்தபோது அந்த நிலைப்பாட்டை நான் வரவேற்கிறேன் ஆனால் அதே பரந்தூரிலும் தமிழக அரசு எடுத்திருக்கணும் அரிட்டாப்பட்டி மக்கள் எப்படி மக்களோ அது பரந்தூர் மக்களும் நம் மக்கள் பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வருவதில் அரசுக்கு ஏதோ லாபம் இருக்கு என தெரிகிறது இதை மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டுதான் போராட்டம் நடத்துகிறார்கள் ஆட்சியாளர்களுக்கு ஒரு கேள்வி எட்டு வழிச்சாலை காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதிர்த்தீர்கள் அதே நிலைப்பாட்டை தானே பரந்தூரில் எடுக்கணும் எதிர்கட்சியாக இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளும் கட்சியாக இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிராக செயல்படுவதா எனக்கு புரியவில்லையே உங்களுக்காக சட்டத்திற்கு உட்பட்ட எல்லா வழிகளிலும் நானும் தாவகவினரும் உறுதுணையாக இருப்போம் வளர்ச்சி என்ற பெயரில் ஏற்படும் அழிவு மக்களை அதிகம் பாதிக்கும் பரந்தூர் விமான நிலையத்துக்கான இடத்தை மறு ஆய்வு செய்ய வேண்டும் கான்பிடென்டாக இருங்கள் வெற்றி நிச்சயம் என்று தெரிவித்திருக்கிறார் தாமாக்கு தலைவர் விஜய் ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்ல இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன் அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது சரி அதை விடுவோம் நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சி சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கு திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின அது இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம் அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்டாங்க வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிப்பேன் இன்னொரு முக்கியமான விஷயம் நம்மளோட நம்ம ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது ஏர்போர்ட்டே இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு சொல்றேன் இதை நான் சொல்லலன்னு வைங்களேன் இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க சரி நமக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்லைன்னு வைங்க எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயம் அதில் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது பாக்குறோம் இப்போ ரீசென்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வில் ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர பிளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுட்டுவட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர்நிலைகளை அழிச்சது தான் நைன்டி பர்சன்ட் ஆஃப் விவசாய நிலங்கள் நைன்டி பர்சன்ட் நீர் நிலைகள் அழிச்சு இங்க இந்த ஒரு விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும் சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன் அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனை எடுத்திருக்கணும் எடுக்கணும் எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களோ நம்ம மக்கள் அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யலையே ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க அந்த காட்டு துறைமுகத்தை எடுத்தீங்க அதே தானே இங்கேயும் அதே நிலைப்பாட தானே இங்கேயும் எடுக்கணும் அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா இது எனக்கு புரியலையே அதனால இனிமேலும் சொல்றேன் உங்க நாடகத்தை பாத்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும் நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களா அதையும் மீறி போராட்டத்துக்கு எதிராக தான் அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் தான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கிராமட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எழுந்திராதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை அனுப்ப உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள திடல்ல தான் மீட் பண்ணணும்னு நினைச்சேன் ஆனா எனக்கு கிடைக்கல இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடையின்னு எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடுச்சாங்க ஒரு துண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன் எனக்கு புரியல அதனால கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்